Tamil Cinema News dot in.
உருகி உருகி காதலித்தார்கள் ஆனந்தும் மைதிலியும். ஊரை விட்டு ஓடி சித்தூரில் உள்ள நண்பன் வீட்டில் போய் தஞ்சமடைந்தார்கள். ஆறு மாதம் நன்றாக வாழ்ந்தார்கள். நண்பன் சோமு தான் வேலை வாங்கி கொடுத்து வீடு கொடுத்து பராமரித்தான். அருகில் உள்ள கிராமத்தில் அரிசி மில்லில் வேலை. ஆனந்த் வேலைக்கு போனான். ஒரு நாள் மின்சாரம் இல்லாமல் பாதியில் வீடு திரும்பினான் ஆனந்த். வீடு பூட்டியிருந்ததால் பின்வாசல் வழியாக உள்ளே போனான் ஆனந்த். அதிர்ந்து போனான். அந்த புது மனைவி நண்பன் சோமனோடு அலங்கோலமான நிலையில் உறவில் ஈடுபட்டிருந்தாள். துடித்து போனான் ஆனந்த். நெல் மூட்டை அறுக்கும் கத்தியால் நண்பனை குத்தி கூறு போட்டான். மனைவி தப்பி ஓடினாள். ஊர்க்காரர்கள் காப்பாற்றினார்கள். போலீசில் அந்த இளம் மனைவி சொன்ன காரணம்தான் பகீர் என்கிறது. என் கணவர் குளிக்கவே மாட்டார். காதலிக்கும் பொழுது இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அருகில் படுத்தாலே குமட்டி கொண்டு வரும். எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. ஆனால் அவரின் நண்பன் தினமும் குளித்து வாசனையாக வீட்டுக்கு வருவார். அவர் அருகே செல்லவே அவ்வளவு ஆசையாக இருக்கும். விலை உயர்ந்த சென்ட், பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவார். நன்றாக உடை அணிவார். ஒரு நாள் அவரின் அருகே நெருக்கமாக உட்காரும் வாய்ப்பு கிடைத்தது. என்னையே அறியாமல் அவர் மீது சாய்ந்து விட்டேன். அவர் ஷாக் ஆனார். ஆனால் நான் தான் அவரை மயக்கிவிட்டேன். கட்டாயப்படுத்தி உறவும் வைத்துக் கொண்டேன். அதிர்ந்து போன போலீஸ் குளிக்கவில்லை என்பதற்காக கள்ளக்காதலா என்று அதிர்ந்து போனது சித்தூர் காவல் நிலையம். இதை என்னவென்று சொல்வது நண்பர்களே? காதல் அவ்வளவு மலிவாக கிடைக்கிறதா? மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.